Hello guys, welcome back. நான் உங்கள் விகே. இந்த மாத சம்பளத்தை எடுத்து தனியாக வைங்க. சம்மரில் கூலான ஆஃபர் அமேசானில் வந்திருக்கு. உங்கள் வீட்டுக்கு புதுசாக ஏதாச்சும் எலக்ட்ரானிக் டிவைஸ் இல்லைனா புது கேஜெட் இல்லைனா புது smart TV, fridge, washing machine, mobile இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்க வேண்டியது இருக்கா? அப்படின்னா உங்கள் சம்பளத்தில் ஒரு தொகையை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்பவே ஆர்வமாக எதிர்பார்க்கப்பட்ட Amazon great summer sales 2024 இதை பற்றிய அறிவிப்புகள் வந்து இப்போ வெளியாயிருக்கு. இந்த விற்பனையில் அனைத்து விதமான பொருட்களுமே நம்ப முடியாத சலுகையில் விற்க போகிறாங்க. இந்த சிறப்பு விற்பனையை சரியாக பயன்படுத்திக்கோங்க. Amazon great summer sale சிறப்பு விற்பனை மே 2ஆம் தேதியிலிருந்து இந்தியாவில் துவங்க இருக்கு அப்படின்னு சொல்லி அமேசான் நிறுவனம் அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த விற்பனையில சிறப்பு சலுகை மற்றும் சிறப்பு தள்ளுபடிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அமேசான் விளம்பரம் செஞ்சிருக்காங்க. டெபிட் கார்டு மற்றும் கிரெடிட் கார்டு பயனர்களுக்கு கூடுதலாக உடனடி சலுகையும் இதுல கிடைக்கும். வழக்கம் போல அமேசான் பிரைம் மெம்பர்ஸ்களுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே இந்த Amazon great summer sales விற்பனையை அணுக அனுமதியும் வழங்கப்பட்டிருக்கு. வர்ற மே 2ஆம் தேதி மதியம் 12 மணிக்கு மேல Amazon great summer sales வந்து விற்பனை தொடங்க போறாங்க. இந்த சிறப்பு விற்பனை பற்றிய முழு தகவலை இப்போ பார்க்கலாம். இதுக்கிடையில ஒரு குட் நியூஸ் இருக்கு. அமேசான் பிரைம் மெம்பர்ஸுக்கு மே 2ஆம் தேதி மிட் நைட்ல இருந்தே பொருட்களை ஆஃபர்ல வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அதிரடி அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. ICICI bank card வச்சிருக்கவங்க, பேங்க் ஆஃப் பரோடா கார்டு வச்சிருக்கவங்க, ஒரு கார்டு வச்சிருக்கவங்க, இவங்க எல்லாத்துக்குமே 10% உடனடி தள்ளுபடிகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிற்பகுதியில் கூடுதல் வங்கிகள் சேர்க்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பேங்க்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேங்க்ஸ் வந்து இதில் ஆட் ஆக போகுது. ஸோ உங்கள் பேங்க் அதில் இருந்தால் நீங்களும் ஆஃபரில் அமேசானில் பொருட்களை வாங்கிக்கலாம். இந்த சம்மர் சேலில் ஒரு சில பொருட்களை மட்டும் ஆஃபரில் வழங்குறதா சொல்லி அமேசான் அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இந்த பொருட்கள் எல்லாமே வந்து ஆல்ரெடி மக்கள் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த பொருட்கள் தான். இது போக இன்னும் நிறைய பொருட்களை இதுக்கப்புறம் ஆஃபரில் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஃபர்ஸ்ட் இப்போ என்னென்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் Realme Narzo 60X 5G இந்த மொபைலை வந்து அதிரடி ஆஃபருக்கு கொடுக்க போகிறாங்க அமேசானில். அதுக்கப்புறம் iQOO Z9 இந்த மொபைல் வந்து அண்டர் 20,000ல அதிகமாக எல்லாருமே எதிர்பார்க்கறது. இதையும் அதை விட கம்மியான ரேட்டுக்கு இந்த சம்மர் சேலில் கொடுக்க போகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் Redmi 13C smart போன்கள் வந்து சிறப்பு தள்ளுபடிகளை வழங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Samsung HD smart ready TV 14,490 ரூபா இந்த ரேட்டுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க இந்த சம்மர் சேலில் Amazon. Xiaomi Mi 32 inch ready smart TV இதை வந்து 12,999 ரூபாய்க்கு எதிர்பார்க்காத அளவுக்கு ரேட்டை குறைச்சி அமேசான் வெளியிடுறாங்க. இந்த ஆண்டு Amazon India great summer sales விற்பனை வந்து மக்களை குளிர்விக்கிற வகையில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. வெப்பத்தை தணிக்க ஃப்ரிட்ஜ் அண்ட் ஏசிகளுக்கும் சிறப்பு தள்ளுபடிகள் இருக்கு. இது போக இன்னும் ஏகப்பட்ட எலக்ட்ரிக்கல் டிவைஸ் வந்து இந்த சம்மர் சேலில் கொண்டு வர போகிறாங்க. ஸோ இது வந்து 2ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 6-7 நாட்கள் வந்து இந்த ஆஃபர்ஸ் வந்து இருக்கும். தேவைப்படுறவங்க உங்களுக்கு பிடிச்ச பொருட்களை ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க.
ஃபைனலாக நான் சொன்ன இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ், டிஸ்கவுண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் பணம் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயத்தை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை யாரோ சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும்.